Sivaganga மாவட்டத்தில் கோஷ்டி மோதலால் பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டோர் வீடுகளை தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். சிவகங்கையை அடுத்துள்ள அரசனூர் கிராமத்தில் கடந்த 7ஆம் தேதி இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் தாழ்த்தப்பட்ட வகுப்பினரின் வீடு, வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்த மோதல் தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களிடம் விசாரணை நடத்தி அரசு எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் கேட்டறிந்தனர்.
மக்களுக்கு எதிராக நடந்துள்ள தாக்குதல்களை நாங்கள் பார்த்தோம். நிறைய அளவில் டேமேஜஸ் ஆகிருக்கு. ஆனால் அது எல்லாமே சரியான வகையில் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் நாங்கள் சரி பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர்த்த இன்னும் அரெஸ்ட் பண்ணலை, அவங்களையும் அப்ரஹெண்ட் பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்டு அடிபட்டவங்க 3 பேருன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3 பேர்த்துக்கு இப்போவே மானிட்டரி ரிலீஃப் ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் கொடுக்குறேன்னு.